திரு ஜெயபால் அவர்கள் மற்றும் அவங்க குடும்பத்தாரை ஹோட்டலில் கோர்ட்டில் போய் சைன் போட்டுட்டு ஹோட்டலில் சாப்பிட போனவங்களை ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அப்படிங்கிற டீம் வந்து அரெஸ்ட் பண்ணதா சொன்னாங்க. நான் திரு ஜெயபால் அவர்களுடைய வழக்கறிஞர். நான் வந்து சரி என்னோட கிளைண்ட்டை பிடிச்சிருக்காங்களே என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்காக K5 police ஸ்டேஷனுக்கு வந்திருந்தேன். ஃபார் டிசி கண்ட்ரோல்னு சொன்னாங்க. டிசி கண்ட்ரோலுங்கனால நான் போய் விசாரித்து கேட்கும் பொழுது அப்படி யாரும் இங்கே இல்லைன்னு முதல்ல சொல்லிட்டாங்க. ஆனால் என்னோட அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இங்கே தான் இருக்கிறாங்க, இங்கே தான் கூட்டிகிட்டு போயிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னப்போ மேலே வந்து சில பேரை வந்து அடிக்கிற சத்தம் எனக்கு கேட்டுச்சு. ஸோ எங்களோட வழக்கறிஞர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை கூட்டிகிட்டு நான் மேலே போய் பார்க்கும் பொழுது ஒரு 10லேருந்து 16 பேர் அவரோட சாப்பிட வந்த குடும்ப நண்பர்கள், குடும்பத்தில் இருக்கவங்க, குடும்ப நண்பர்கள், ரத்த உறவுகள், அப்படி ஒரு 16 பேரை பிடிச்சி மேலே வச்சிருக்கிறாங்க. ஒரு அட்வொகேட்டாக நான் போய் கேட்டதுக்கும் இது வரைக்கும் நான் மதியானம் 2 மணிக்கு இங்கே வந்து நின்னேன். 2லேருந்து இப்போ மணி 12 ஆகுது. இது வரைக்கும் என்னை பார்க்கவும் விடலை, பேசவும் விடலை. என் வெளியில போங்க அப்படின்னு என்னை துரத்துறாங்க. நான் தான் அப்படின்னு பார்த்தேன்னா திரு ஜெயபால் அவர்களுடைய தம்பி இஸ்லாத் மதத்தை தழுவிட்டாரு. அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் என் பின்னாடி நிக்கிறாங்க. அவர் இன்னைக்கு தொழுகையில இருந்தார். ஏற்கனவே 60 வயசு ஆளு, ஃபாஸ்டிங்ல இருந்தவர் 6 மணிக்கு தொழுகையை முடிச்சு சாப்பிடணும். அவர் சாப்பிட்டாரா இல்லையான்னு கேட்கறதுக்காக போய் பார்த்தா எந்த ஒரு ரெஸ்பான்ஸான பதிலும் இது வரைக்கும் போலீஸ் துறையில இருந்து எங்களுக்கு சொல்லலை. எங்களுக்கு என்னன்னா 2 பேருமே திரு ஜெயபால் அவர்கள் 63 வயசு, திரு அலிபாய் முகமது அலி என்பவர்களுக்கு 60 வயசு. 2 பேரும் சாப்பிட்டாங்களா, மாத்திரை போட்டாங்களா? இது பாருங்க, இந்த ரெக்கார்ட்ஸ் வந்து திரு ஜெயபால் அவர்களுக்கு அவங்களுக்கு ஸ்ட்ரோக்லாம் வந்திருக்கு. ஆல்ரெடி ஸ்ட்ரோக் இருக்குது. ஏற்கனவே இப்பதான் கண்டிஷன் பெயில்ல வந்திருக்கிறாங்க. கண்டிஷன் பெயில்ல வந்தவங்க சைன் போட போன நேரத்துல ஏதோ காரணம் சொல்லி சைனை போட்டு வெளில வந்தவங்கள ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருந்தவங்கள பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸான பதிலும் எங்களுக்கு வரல. இந்த பிள்ளைங்கள்லாம் அவங்க அப்பாவை திரு அலிபாய் அவர்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு இங்க காத்துட்டு இருக்காங்க. அலிபாய் மட்டும் இல்லாம திரு ஜெயபாலோடைய மகன், மச்சான் அப்படின்னு ஒரு உறவு கூட்டம், அவருடைய நண்பர் கூட்டம் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அலிகேஷன் இருக்கட்டும் சார், அரெஸ்ட் பண்ணட்டும், வேண்டாம்னு நாங்க சொல்லல. பட் because ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரைட் சார் இது. ஒரு அட்வொகேட்டும் ஒரு ரிலேட்டிவ்ஸும் கேட்குறாங்கன்னா காட்டணுங்கிறது எங்களுடைய ரைட்ஸ். அந்த ரைட்ஸை கூட இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இது வரைக்கும் அவங்க நிறைவேற்றல, ரெஸ்பான்ஸ் பண்ணல.
காலையிலேருந்து சார் 2 மணிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இங்கே. எங்கள் அப்பாவை காட்டவும் இல்லை.
கையெழுத்து
எங்கள் அப்பாவை கேட்டால் ஃபர்ஸ்ட் கேட்டதுக்கு இல்லவே இல்லைன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கே சார் இது பண்ணிருக்கீங்க, இங்கே அங்கே நலைய விட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இங்கே தான் இருக்காங்கன்னு தெரிய வந்தப்புறம் ஆளுங்கெல்லாம் வந்த பிறகு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தோ அதோ அதோ இதோ தான் பேசுறாங்களே தவிர அங்க உட்காந்தா கூட எங்களை விட மாட்டுறாங்க சார். எங்க அப்பா 60 வயசு, அவங்களுக்கு உடல் நல இப்ப ரொம்ப சரியில்லை, அவங்களோட நிலைமையும் சரியில்லை. அப்படி இருக்கும்போது அவங்கள கூப்பிட்டு வந்து இங்க உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு ஏதாவதுன்னா யார் சார் பதில் சொல்லுவா? நாங்க கேக்குறது
உள்ள உட்காந்து கூட தொத்துனாங்க.
எங்களை உள்ள கூட உட்கார அனுமதிக்கல சார். எல்லாரும் போங்க, இங்க இருக்கக்கூடாது, இங்க இருக்கக்கூடாது. ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தா நாங்க இங்க இருக்க போறதே இல்லையே. எங்களுக்கு பாக்குறதுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் கொடுக்கல சார். எவ்வளவு நேரமா கேக்குறோம், எங்க அப்பா பார்க்க வச்சு விடுங்க, நீங்க எவ்வளவு நேரம் வச்சிருக்கீங்க எல்லாம் சொல்றீங்க, ஆனா எங்க அப்பா கையில இருந்து நீங்க எதுவும் இது பண்ணல, அப்ப ஏன் எங்க அப்பாவை அடிக்கணும்? இதெல்லாம் கேட்டா அவங்க அந்த தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலுமே இல்லை.
எதுக்கு நீங்க வெளியில தெத்துவீங்க? அப்புறம் என்ன பெண்களுக்கு பாதுகாப்பு? அப்புறம் என்ன கொடுக்குறீங்க நீங்க? எங்க மாமாங்களை நாங்க பாக்குறதுக்கு தானே நிக்கிறோம். எதுக்கு நீங்க வெளியில தெத்துவீங்க லேடிஸ? இதுக்கே எங்களுக்கு எதுவுமே இல்லைன்னா அப்புறம் எல்லாம் முடிஞ்ச பிறகு அப்புறம் லேடிஸ பாதுகாக்கிறோம் பாதுகாக்கிறோம், என்ன பாதுகாக்கிறீங்க? தெத்துறாங்க. ஒரு கன்சீவா இருக்குது அந்த பொண்ணு, அந்த ரூம்ல உட்கார்ந்து இருக்கா, வெளியில போங்க பூட்டணும்ன்றாங்க.
அது ஒரு மாதம் அது குழந்த பிறந்து அது சொல்லு.
ஒரு மாசம் தான் இருக்குது குழந்தை பிறந்து, அவளும் அங்க உட்கார்ந்து இருந்திருக்கா.
ஒரு மாதம் அதாவது தாய்.